அண்மை செய்தி. தஞ்சையில் ஐஸ்கிரீம் சாப்பிட்ட சிறுமியின் தொண்டையில் துருப்பிடித்த கம்பி சிக்கிக் கொண்டதால் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அருள் ரூஸ்வெல்ட் வழங்க கேட்கலாம். அருள் ரூஸ்வெல்ட், இந்த சம்பவம் எப்போது நடைபெற்றது? தற்போது சிறுமியின் நிலை என்னவாக இருக்கிறது? விவரங்கள்.
வணக்கம் சார். அதாவது டவுன் தஞ்சை டவுன் கரம்பை கிழக்கு தெருவில் மூன்று மூன்று சக்கர வாகனத்தை விற்பனை செய்யப்பட்ட நாற்பத்தி ஐந்து ரூபாய் மதிப்பிலான பட்டர் ஐஸ்கிரீமில் அதே பகுதியைச் சேர்ந்த காவியா என்ற சிறுமி வாங்கி சாப்பிட்டுள்ளார். அப்போது தொண்டையில் ஏதோ பொருள் சிக்கிக் கொண்டு பின்னர் தொண்டையில் கையிட்டு அந்த பொருளை எடுத்து பார்த்தபோது துருப்பிடித்த கம்பி பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அப்போது அந்த மாதி தன் பெற்றோர்களிடம் அந்த துருப்பிடித்த கம்பியை காட்டிய போது பெற்றோர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக தஞ்சை ஆடக்கார தெரு செயல்பட்டு வந்த பிஎஸ் ஐஸ்கிரீம் தயாரிப்பு நிறுவனத்தின் உரிமையாளரிடம் இது நடந்ததை பற்றி பெற்றோர்கள் கூறியுள்ளனர். அதற்கு நிறுவன உரிமையாளர் முறையான பதில் தரவில்லை என பெற்றோர் தரப்பில் கூறப்படுகிறது. இதனால் மாணவியின் பெற்றோர்கள் கிழக்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இந்த சம்பவம் தற்போது சிசிடிவி காட்சி என்பது வைரலாகி வருகிறது. பெற்றோர் தரப்பு என்ன கூறுகிறார்கள் என்றால், தங்கள் பிள்ளைக்கு நடந்தது போல வேறொரு பிள்ளைக்கும் எந்த அசம்பாவிதமும் நடப்பதற்கு முன்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற பெற்றோர் தரப்பை கூறுகின்றனர். சரவணன்.
நன்றி அருள் ரூஸ்வெல்ட்.